அடுத்து மாங்காடு பி சதீஷ்குமார் எஸ் சுப்ரஜா அவர்களின் புதல்வி எஸ் சுப்ரஜா அவர்களின் தானென முன் படைத்தான் பாடலுக்கு பரதநாட்டியம் இடம்பெறும்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஏழாவது திருமுறை நூறாவது திருப்பதிகம் அருளி செய்தவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இறைவனின் அருளால் திரு அஞ்சைக்களத்திலிருந்து வெள்ளை யானை மீதேறி சுந்தரர் கைலைக்கு சென்றபோது தானனை முன்படைத்தான் என்ற பதிகம் பாடியவாறே போற்றிச் சென்றார். இந்த பதிகம் இவ்வுலகிற்கு திரு அஞ்சைக்களத்தில் சேர்ப்பிக்க பெற்று இவ்வுலகிற்கு கிடைத்தது. பூலோகத்தில் பிறந்து சிவபக்தி செய்யும் அனைவருக்கும் சிவலோகம் நிச்சயம் என்பதை இந்த பதிகம் தெளிவாக கூறுகிறது. சுந்தரர் இதற்கு கூறும் பிரமாணம் என்ன தெரியுமா? தானே இது சத்தியம் என்பதை கண்டு கொண்டதாக கூறுகிறார். நொடித்தான் மலை என்பது கைலாய மலையை குறிக்கும். சிவபெருமானுக்கு வாழையடி வாழையாக மீளா அடிமை செய்யும் வம்சத்தில் பிறந்த அடியார்கள் அனைவரும் சிவலோகம் பெறுதல் உண்மை என்பதை இந்த பதிகம் உறுதியாக கூறுகிறது. இதில் சந்தேகம் ஏதும் வேண்டாம். சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் மைவுறவில்லையே என்ற சுந்தரரின் இந்த தேவ இந்த தேவார அடிகள் இதற்கு உறுதுணையாவதை மனதினில் கொண்டு இந்த ஆடி சுவாதி நன்னாளில் குருநாதரின் பாத கமலங்களை வணங்கி சிவத்தொண்டு ஆற்றுவோம். திருச்சிற்றம்பலம்.
தான் என்னை முன் படைத்தான் அதறிந்து தன் பொன்னடிக்கே. தான் என்னை முன் படைத்தான் அதறிந்து தன் பொன்னடிக்கே. நான் என்ன பாடலந்தோ நாயினேனை பொருட்படுத்து வான் என்னை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. ஆனை உரித்த பகை அடியேனொடு மீளக்கொலோ பூனை உயிர் வெருட்டி புள்ளியானை நினைந்திருந்தேன். வானை மதித்தமரர் வலம் செய்தனை ஏற வைக்க ஆனை அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. மந்திரம் ஒன்றறியேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் சுந்தர வேடங்களால் குறிசேசையும் தொண்டன் என்னை அந்தரமால் விசும்பில் அழகானே அருள் புரிந்த சுந்தரமோ நெஞ்சமே நொடித்தான் மலை உத்தமனே. வாழ்வை உகந்த நெஞ்சே மடவாதங்கள் வல்வினைப்பட்டு ஆழ முகந்த என்னை அது மாற்றி அமரரெல்லாம் சூழ அருள் புரிந்து தொண்டனேன் பரம் வல்லதோரு வேழம் அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. மண்ணுலகிற் பிறந்தேன் உம்மை வாழ்த்தும் வழியடியார் பொன்னுலகம் பெறுதல் தொண்டனேன் என்று கண்டொழிந்தேன். விண்ணுலகத்தவர்கள் விரும்ப வெள்ளையான இன்மேல் என்னுடல் காட்டுவித்தான் நொடித்தான் மலை உத்தமனே. அஞ்சினை ஒன்றி நின்று அல கொண்டடி சேர்வரிய வஞ்சனை என் மனமே பையினான நாடர் முன்னே துஞ்சுதல் மாற்றுவித்து தொண்டனேன் பரமல்லதொரு வெஞ்சின ஆனை தந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. நிலைகெட விண்ணதிர நிலம் எங்கும் அதிர்ந்தசையே மலையிடை யானை ஏறி வழியே வருவேன் எதிரே. அலைகடலாலரையன் மலர் கொண்டு முன் வந்திரைஞ்ச புலையணையாத வண்ணம் நொடித்தான் மலை உத்தமனே. அற ஒலியாகமங்கள் அறிவாரறி தோத்திரங்கள் பிறவிய வேத ஒலி விண்ணெலாம் வந்தெதிர்ந்திசைப்ப பரமறிவாணன் வந்து வழி தந்தனக்கேறுவதோர் சிரமலியானை தந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. இந்திரன் மால் பிரமன் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்தெதிர்கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்து மந்திரமா முனிவர் இவன் ஆரெனயம் பெருமான் நம் தமர் ஊர நின்றான் நொடித்தான் மலை உத்தமனே. ஊழிதோரூழி முற்றும் உயர் பொன்னொடித்தான் மலையே சூழிசையின் கரும்பின் சுவை நாவல ஊரன் சொன்ன ஏழிசையின் தமிழால் இசைந்தேத்திய பத்தினையும் ஆழி கடலறைய அஞ்சையப்பற்கு அறிவிப்பதே அஞ்சையப்பற்கு அறிவிப்பதே. ஏ.
நன்றி சுப்ரஜா.